அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash edn சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, eighth ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா எதிர்மறை சொற்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதிலிருந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கொஸ்டினை நம்ம வந்து அட்டன் பண்ண போகிறப்ப பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகும். அப்படி கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து சின்ன சின்ன கனெக்ஷன்ஸ்லாம் வச்சு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, எதிர்மறை சொற்கள் வந்து நிறையா இருக்குது. நம்ம எதிர்மறை சொற்களை பயன்படுத்தும் பொழுது அது நம்மளுக்கு சரியாக இருக்கிற மட்டும்தான் தெரியும். ஆனால் அது சரி கிடையாது. சரி, அது அப்படின்னா எதிர்மறை சொற்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பேரால என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வந்தது நீ அல்ல, பார்த்தது நான் அல்ல, நான் படித்த புத்தகம் இது அல்ல. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கிற மட்டுமே தெரியுது. ஆனால் இதெல்லாம் என்னவா தப்பு. இதெல்லாம் என்னது தப்பு. சரி, இதை எப்படி நம்ம கரெக்டாக எழுதுறது அப்படிங்கிறது தான் இந்த டாபிக்ல சொல்கிறாங்க. எதிர்மறை வினைமுற்றுக்கள் வந்து நிறையா இருக்குது. அதெல்லாம் அறிஞ்சு என்ன செய்யணும் அப்படின்னா பயன்படுத்தணும். ஓகே, இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம சின்ன பேசிக்கான விஷயம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா மூவிடங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தன்மை, முன்னிலை, படர்க்கை, இதுதான் மூன்று இடங்கள். தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளை பற்றி சொல்கிறது. அதாவது நம்மளை நம்ம சுற்றி இருக்கவங்கள பற்றி சொன்னால் அது தன்மை. முன்னிலை அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்கிறது. ப்ளஸ் நிறையா பேர் இருக்காங்க பார்த்தியா, அவங்கள பற்றி பேசுகிறதும் முன்னிலை தான். படர்க்கை அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி இருக்கவங்களும் இல்லாமல் அவங்களும் இல்லாமல் வேற ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறது தான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து பாருங்க, எண் வந்து ரெண்டு இருக்குது. அது என்ன அப்படின்னா ஒருமை, பன்மை. தமிழில் எண் எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. ஒருமை, பன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருமை அப்படின்னா சிங்குலர், பன்மைனா ப்ளூரல். அதாவது ஒருத்தரை மட்டும் குறிக்கும், பன்மைனா நிறையா பேர்த்த குறிக்கும். சரி, அடுத்து பாருங்க, பால் வந்து அஞ்சு இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஐந்து பால் இருக்குது. இதில் மொத மூணு இருக்கு பால் இருக்குது பார்த்தீங்களா, ஆண் பால், பெண் பால், பலர்பால். இந்த மூணுமே உயர்திணைக்கு உரியது. கடைசி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றன் பால், பலவின் பால், இது அக்ரிணைக்கு உரியது. சரி, இப்போ பால் பார்த்தாச்சு, எண் பார்த்தாச்சு, இடம் பார்த்தாச்சு. இன்னும் ஒன்று பார்க்கணும். என்ன அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை. திணை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணை அப்படின்னா என்ன அப்படின்னா மக்கள், தேவர், கடவுள், இந்த மாதிரி சொல்கிறவங்கெல்லாம் உயர்திணை. அது தவிர மற்ற எல்லாமே அக்ரிணை. சரி, இப்போ இதுதான் பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ எதிர்மறை சொற்களை பார்க்கலாம். ஓகே, இப்போ தன்மையில் ஒருமை எப்படி சொல்லுவோம்? நான் அல்லேன். என்ன சொல்லுவோம்? நான் அல்லேன். பன்மையில் நாம் அல்லோம். பன்மையில் என்ன சொல்லுவோம்? நாம் அல்லோம். முன்னிலையில் ஒருமை எப்படி சொல்லுவோம்னா நீ அல்லை. எப்படி சொல்லுவோம்? நீ அல்லை. பன்மையில் நீவீர் அல்லீர். என்ன சொல்லுவோம்? நீவீர் அல்லீர். படற்கையில் ஆண்பாலில் அவன் அல்லன் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? அவன் அல்லன் அப்படின்னு சொல்லுவோம். பெண்பாலில் அவள் அல்லல், பலர்பாலில் அவர் அல்லர், ஒன்றன் பாலில் அஃது அன்று, பலவின் பாலில் அவை அல்ல. சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு. ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? புரியல. இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு தெரிஞ்சுதா? தெரியாது. இப்போ இதுக்கு தான் நம்ம சின்ன சின்ன கனெக்ஷன்ஸ் வந்து நம்ம போட போகிறோம். சரி, எப்படின்னா தன்மையில் ஒருமையில் என்ன சொல்லுவோம்? தன்மை ஒருமை. இப்போ நான் அப்படின்னு சொல்கிறது ஒருமை, என்ன மட்டும் நான் சொல்கிறேன். அப்போ நான் அப்படின்னு வர்றப்ப என்ன வரணும்? அல்லேன் அப்படின்னு வரணும். இதுக்கு எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க, நான் அந்த இன் இருக்கு பார்த்தீங்களா? இன் வரும் பொழுது நம்ம லேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அந்த இன் சவுண்டுலேயே. இம் வரும் பொழுது பன்மையில் வந்து நாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நாம் அப்படின்னு சொல்லும்போது லோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நான் வர்றப்ப லேன், நாம் வர்றப்ப லோம். அடுத்து பாருங்க, முன்னிலையில ஒருமை சொல்லும் பொழுது நீ அல்லைன்னு சொல்றாங்க. இத நீ வரும் பொழுது லை போடணும். அப்ப நீ லை, நீ இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நீ இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பன்மையில நீவீர் வரும் பொழுது என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அல்லீர், வீர் அப்படின்னு வந்தா லீர் அப்படின்னு வருது, வீர் அப்படின்னு வந்தா லீர்னு வருது. இங்க இருக்கிறத வச்சு நம்ம கனெக்ஷன் பண்ணி நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். நல்லா கவனமா கவனிச்சுட்டு வாங்க. நம்மளே ஒரு எக்ஸசைஸு பார்க்கலாம். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். அடுத்து பாருங்க, ஆண்பால். ஆண்பால் வந்து பாருங்க, ஆண்பால்னா ஆண்கள், அந்த பெயர்கள் வந்ததுன்னா அது ஆண்பால். அதாவது முருகன் அல்லன் அப்படி. அவன் இன் வருது பார்த்தீங்களா? இன் வந்தா இங்கேயும் இன் வரும் பாருங்க. அவள், அவள் பெண்பால், வள்ளி அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இல் வரும் பெண்பால் வரும் பொழுது. பலர்பால், பலர்பால் வரும் பொழுது என்ன வரும்? அவர் வரும் பொழுது இர் வருது. சரி, இது எல்லாமே இந்த மூணும் என்ன சொன்னேன்? உயர்திணைக்கு உரியதுன்னு சொன்னேன். அப்போ உயர்திணையில பலர்பாலுக்கு அல்லர் வரும், உயர்திணையில பெண்பாலுக்கு அல்லல் வரும், உயர்திணையில ஆண்பாலுக்கு அல்லன் அப்படின்னு வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, இது வந்து அக்ரிணைக்கு உரியது. இந்த ஒன்றன் பாலும் பலவின் பாலும். இந்த ஒன்றன் பால் பாருங்க, ஒன்றன் பால் வந்து அக்ரிணையில ஒருமை, ஒருமையை குறிச்சா அது ஒன்றன் பால். அப்ப என்ன சொல்லணும்? அஃது அன்று அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? அஃது அன்று அப்படின்னு சொல்லணும். இப்ப ஒன்றன் பால்னு நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோன்னே அது அன்று அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுறணும். இப்போ இதை எப்படி நம்ம கனெக்ட் பண்றது அப்படின்னா, ஒன்றன் பால், ஒன்றை தானே குறிக்கிறது ஒன்றன் பால் அக்ரிணையில. அப்ப ஒன்று அன்று, இந்த ஆவை தூக்கிட்டு என்ன வருது? ஒன்று. இப்போ ஒன்றுன்னு வந்தா அன்றுன்னு எழுதிடணும், அவ்வளவுதான். பலவின் பால்ல அவை அல்ல அப்படின்னு வந்திருக்கு. என்னது? அவை அல்ல, பலவின் பால் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம என்ன போடலாம்? ல அல்ல அப்படின்னு போட்டலாம். ஏன்னா இங்க பாருங்க, பல அப்படின்னு வருது பாத்தீங்களா? இந்த இடத்துல பாருங்க, இந்த ஆ ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்ல ல அப்படின்ற ஒரு சவுண்ட் வருது. சரி, இப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சாச்சு. இப்போ நம்ம எக்ஸசைஸ் பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, வேறு, உண்டு, இல்லை இதெல்லாம் மூணு இடத்துக்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்ம அடுத்து இந்த பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் சொல்றப்பே உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதை செய்தது நான் அன்று. என்ன சொல்லியிருக்காங்க? நான் அன்று. இது வந்து இதுல பிழை இருக்கு. நம்ம இதை வந்து என்ன செய்யணும்? சரியா எழுதணும். எப்படி எழுதலாம்? நம்ம என்ன பார்த்தோம்? அதை செய்தது நான் அன்று வருமா? என்ன வரும் பார்க்கலாம். இப்ப நான் அப்படின்னு வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? நான் அப்படின்னு வந்திருக்கு. நான் அப்படின்னு வந்தா நான் என்ன சொன்னேன்? அந்த இன் சவுண்டுல ஏன் போட்டு முடியணும்னு சொன்னேன். அப்ப என்ன வரும்? நான் அல்லேன். என்ன வரும்? நான் அல்லேன் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. இதுல கண்ணன் அப்படிங்கிறது ஆண்பால். அப்ப ஆண்பால்னா என்ன? அவன். அப்ப அவன் இன் வர்றப்ப நம்ம என்ன போடுவோம் இந்த இடத்துல? அல்லன். அல்ல போடக்கூடாது, அல்லன் அப்படின்னு போடுவோம். சரி, அடுத்து பாருங்க, மல்லிகை குளத்தில் மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அல்லைக்கு முன்னாடி உள்ள சொற்களை ப- சொல்ல பாருங்க. மலர். மலர் அப்படிங்கிறது என்ன? ஆஹ் ஒரு அக்ரிணை. அக்ரிணையில ஒருமை. அக்ரிணையில ஒருமைனா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒன்றன் பால் சொல்லுவோம். அப்ப ஒன்றன் பால் அப்படின்னு வந்தா என்ன போடணும்? ஒன்று அப்படின்னு வந்தா நான் அன்று அப்படின்னு போட சொன்னேன் இல்லையா? அப்ப இந்த இடத்துல அல்லை வராது, மலர் அன்று அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த லாஸ்ட்டுக்கு நம்ம முன்னாடி தான் பார்க்கணும். இதுல உயர்திணை பன்மை இருக்கு. உயர்திணை பன்மை இருந்தா அது பலர்பால். பலர்பால்ல எப்படி வரும்? அவர் அல்லர் அப்படின்னு வரும். என்ன வரும்? அவர் அல்லர். இந்த அவர் தான் யாரு? இந்த விரும்பியவர்கள். அப்ப இந்த இடத்துல என்ன வரணும்? அல்லர் அப்படின்னு வரணும். என்ன வரணும்? அல்லர் அப்படின்னு சொல்லி வரணும். ஓகே, அடுத்து பாருங்க, பகைவர் நீவீர் அல்லர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த வார்த்தைக்கு முன்னாடி தான் நம்ம பார்க்கணும். நீவீர். நீவீர் அப்படின்னு வந்திருக்கு. வீர் அப்படின்னா லாஸ்ட்ல லீர் அப்படின்னு முடியணும். அப்ப அல்லர் இல்லை, இது அல்லீர் அப்படின்னு சொல்லி முடியணும். இப்படி சின்ன சின்ன கனெக்ஷன் வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இதுக்கு எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த புத்தகங்கள் அப்படின்னு பாருங்க. புத்தகங்கள் அப்படிங்கிறது அக்ரிணை. அக்ரிணையில என்னது? ஆஹ் அக்ரிணையில என்ன வரணும்? பலவின் பால் வரணும். அப்ப பலவின் பால்னா பல அப்படின்னு வரும். பல அப்படின்னா அதோட ரைமிங்ல அல அல்ல அப்படி வரும். இந்த லாஸ்ட் சவுண்ட்ல வரமாட்டோம், பார்த்துக்கணும். உங்களோடு வருவோர் டேஷ் அல்லோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கமா லாஸ்ட் தான் கேட்பாங்க. இப்போ இந்த முன்னாடி லாஸ்ட்டை கொடுத்துட்டு முன்னாடி கேட்குறாங்க. அப்போ அல்லோம் அப்படிங்கிறது எதுக்கு போடுவோம்? ஓம் அப்படிங்கிற சவுண்டு எதுக்கு வரும்? தன்மையில இருக்கக்கூடிய பன்மைக்கு தான் வரும். அதாவது நாம் அப்படின்னு போட்டாதான் ஓம் அப்படின்னு சவுண்டு வரும். தன்மையில இருக்கக்கூடிய பன்மை. அப்ப நாம் அல்லோம் அப்படின்னு வரும். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். இங்க விரும்பியவள்னு இருக்கு. அப்போ விரும்பியவள்ங்கிறது பெண்பால். பெண்பாலுக்கு என்ன போடுவோம்? இல் போடுவோம். அப்போ அல்லல் என்ன வரும்? அல்லல். அடுத்து பாருங்க, ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன. இதுல ஈ அப்படிங்கிறது என்ன? ஈங்கிறது ஒரு அக்ரிணை, அது ஒன்றன் பால். அப்ப அக்ரிணை ஒன்றன் பால்ல நம்ம என்ன போடுவோம்? அஃது அன்று. ஒன்றன் பால் அது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம்னா ஒன்றுன்னா அன்று. இப்போ இதை ஒன்றன் பால்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்ப ஒன்றுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அன்று அப்படின்னு சொல்லி போடணும். அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? செய்வன அன்று அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இந்த நிலத்துக்கு உரிமையாளர் டேஷ் அல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த அல்லை அப்படிங்கிறது எப்போ வரும்? நான் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன், நீ இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அப்ப நீ இல்லை எதுக்கு வரும்? முன்னிலை ஒருமைக்கு தான் அப்படி வரும். முன்னிலை ஒருமைக்கு தான் அப்படி வரும். அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? நீ அப்படிங்கிற சொல் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது புரிஞ்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.